ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை இருபத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ராசியில் இருக்கார். அஞ்சிக்குடைய சுக்கிரன் ராசியில் இருக்கார். ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ராசியில் இருக்கார். மூன்று கிரகங்கள் ராசியில் இருக்கு. ராசிநாதன் ராசியில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க? அதுவே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே. சிறப்பான ஒரு வாரமாக இது விளங்க போகிறது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் பயங்கர கேப்பபிள் பர்சன், திறமசாலிங்க. யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு இவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பொறுப்பையும் இவங்கக்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக அந்த பொறுப்பை சூப்பராக அந்த டயத்துக்குள்ளே அவங்க நம்ம சொன்னோம்னா அந்த சொன்ன டயத்துக்குள்ளே முடித்து கையில் கொடுப்பாங்க. அப்படி ஒரு கண்ணியவான்கள், திறமைசாலிகள், அதி புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லணும். அப்போ அதி புத்திசாலிக்கு தகுந்த மாதிரி குருவும் புதனும் அங்கே தான் இருக்கார், அஞ்சு குடையவனும் இருக்கார். அப்போ உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். ஏன்னா அங்கேருந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இப்போ க பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும்.
சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். சூப்பராக இருக்கும். எதையும் வந்து சந்தோஷமாக இருக்க போ சந்தோஷத்தில் மிதக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷம், அதாவது சந்தோஷத்திற்கு குறை கிடையாது அப்படின்னு சொல்லணும். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். இப்போ பூர்வீகத்துக்கு நீங்கள் அடிக்கடி போவீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. பூர்வீகத்தில் ஒரு சிலர் வந்து வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போகலாம். அதையும் தாண்டி நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருங்க, பூமிகாரகன். இப்போ நாலாம் இடத்துல பூமிகாரகன் இருக்காருன்னு சொன்னால் அப்போ நீங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உட்காந்து பேசி வீடு கட்டலாமா, ஃப்ளாட்டு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு நல்ல முடிவு எடுத்து அது சுப முடிவாக அமைந்து அதை ப்ரொசீட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். சூப்பர். அடுத்தது ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்தை அதிபதி குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். சூப்பர். திருமணம் கைகூடி வரும். அது மட்டுமல்ல, கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் ஆதாயம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். இந்த ஏழாம் இடம் என்றாலே சமூகம் தாங்க வெளியில். அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா அப்போ டோட்டல் சமூகமே உங்களை பாராட்டக்கூடிய மெச்சக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிச்சயமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது, அற்புதமாக இருக்க போகிறது. இப்போது பாருங்க, இந்த நாலுக்கும் அதிபதியும் தான் புதன். ஒன்றுக்கும் நாலுக்கும் அதிபதி புதன் ஆட்சி பெற்றிருக்கார், குருவோடு சேர்ந்திருக்கார். நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அதனால தான் சொன்னோம், தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட வீடு வாங்க வாங்க ஃப்ளாட்டு வாங்க, இடம் வாங்க, காலி மனை வாங்க, ஏதாவது ஒரு முடிவு எடுத்து குடும்ப உறுப்பினர் சகிதமாக உட்காந்து நல்ல முடிவாக எடுப்பீங்க. அது சுப தன்மையில் முடியும், சுபமாக முடியும் அப்படின்னு சொல்லி. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. அவங்கள உயர்கல்வி எந்த இதில் சேர்த்து இன்ஸ்டியூஷனில் எந்த டி இதில் சேர்த்து விடணுமோ அது கண்டிப்பாக கிடச்சி சந்தோஷமாக சேர்த்து விடுவீங்க. டெஃபினட்டாக நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் ஏற்கனவே ராகு உட்கார்ந்துருக்கார். ராகு உட்கார்ந்தா கெடுத்துருவார்.
ஆனால் குரு பார்வையில் இருக்கார். அப்போ எப்படி கெடுப்பார்? கெடுக்க மாட்டார். இப்போ ராகு மட்டுமே இருந்தால் தந்தைக்கு பிரச்சனை வரும், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு இருக்கும், பங்காளிங்க கூட்ட பிரச்சனை வரும்னு சொல்லணும். ஆனால் இது ராகு அமர்ந்த போதிலும் குரு பார்வையில் இருக்கிறதால அப்போ தந்தைக்கு அனுகூலம், தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதாயமாக இருப்பார்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணம், இன்பச் சுற்றுலா என்பது அல்லது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வெளி பயணம் அது வந்து ஆத்ம திருப்தியும் சந்த ஆன்மீக பயணமும் எடுத்துக்கலாம், இன்ப சுற்றுலாவும் எடுத்துக்கலாம். இது வந்து ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, what about சனி பகவான்? சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தில் சனி இருக்கார் அப்படின்னா அவர் வக்ரகதியில் இருக்காருங்க. அப்போ வக்ரகதியில் இருக்காருன்னா ஒன்பதாம் இடத்துல இருப்பதாக ஐதீகம். ஒன்பதாம் இடத்துக்கு அவர் போகலை, இருந்தாலும் பத்தில் தான் இருக்கார். என்னன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சின்சியாரிட்டி, டெடிகேஷன். நல்ல ஒரு எட்டு ஹவர் வேலை பார்க்க வேண்டிய இடத்துல ஒரு பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். நீங்கள் வந்து ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் ஆரம்பிக்கலாம். இல்லை தொழிலை வந்து வளர்ச்சி பண்ணணும், இல்லை விரிவாக்கம் பண்ணணும், அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்பிக்கை அரசின் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் வங்கி மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்தீர்கள் என்று சொன்னால் நல்ல வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக இருக்க போகுது. அதிகப்படியாக உழைக்க போகிறீங்க, அப்போ அதிகப்படியாக உழைச்சிங்கன்னு சொன்னால் நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. பாருங்கள், செவ்வாய் லாபாதிபதி அங்கிருந்து நாலாம் இடத்துல இருந்து பதினோராம் வீட்டை பார்க்குறார், தன்னுடைய வீட்டை பார்க்குறார். லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அது தொழிலில் ஆகட்டும், இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ லாபம் அதிகரிக்கிறது தொழிலில் அப்படின்னு சொன்னால் அப்போ அதை வச்சு நீங்கள் இடம் வாங்க, பூமி வாங்க, ஃப்ளாட்டு கட்ட, வீடு கட்ட, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, திருமணம், காது குத்து, சீமந்தம், அப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். இதில் பாருங்கள், சுக்கிரன் கலைக்கு அதிபதி, அஞ்சு குடையவன், பன்னெண்டு குடையவன். புதன் சூப்பர். புதன் பொறுத்தவரை ராசிநாதனும் ஆயிடுறார், நாலு குடையவனும் ஆயிடுறார். அப்போது பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், document writers, press, printing press வச்சுருக்கிறவங்க, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். புதனுடைய ஆதிக்கம் நிறைய, அது சொல்லி மாளாது. அப்போ புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் சுக்கிரன் கலைக்கு அதிபதிங்க. அப்போ சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க மட்டும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஒரு சீரியல் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் அவங்களுக்கு அதை ரெகக்னேஷன் கிடைக்கும். அதாவது பத்திரிகையால் பாராட்டு, மீடியாக்கள் மூலம் பாராட்டு, அல்லது அரசின் மூலம் பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக. ஏன்னா குரு சுக்கிரன் புதன் இணைவு என்பது சூப்பர், அற்புதமான ஒரு நிலை. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலும் வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், த இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்றவற்றில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள் வச்சுருக்கிறவங்க, வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், பெயிண்டர்ஸு, ஆர்டிஸ்ட்டு, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு யோகமான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதமான நேரம், காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறதால அயின சைன போகம் கெடுகிறது. வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் வீடு வாங்க, மனம் வாங்க கொஞ்சம் அதிகம் பிரார்த்தனை பண்ணணும், முயற்சி பண்ணணும். என்ன என்னங்க வீடு அமையல நல்ல இடமா அப்படின்னு நான் நாலு இடம் அலைஞ்சி பார்க்கும்பொழுது நல்லதாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி கொஞ்சம் சிரமப்பட்டு படிக்க வேண்டிய சூழல் இருக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு இருந்தாலும் அது குருவோடு புதன் இணைஞ்சு இருக்கிறதால ஒன்றும் பயம் இல்லைங்க, நல்லா இருப்பாங்க, எந்த குறையும் இல்லை. ஸோ ராசிநாதனுடைய நிலை சூப்பர். தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமையப்போகிறது. தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பம் சிறப்பாக இருக்கும், குடும்ப சூழலும் சிறப்பாக அமையப்போகிறது. மனைவி பற்றி நம்ம சொல்லிட்டு, திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம் ஏழாம் இடம். அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால மனைவி நண்பர்களால் ஆதாயம் சிறப்பான ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லணும். பரிகாரம் அப்படின்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சி நம்ம சொல்லிட்டோம். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் பரிகாரம் செய்யணும். அதாவது இந்த சூரியன் பாருங்கள், மூணுக்குடையவன் ரெண்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். கொஞ்சம் பார்த்து பேசுங்க. உஷ்ணமான தனித்த வார்த்தைகள் பயன்படுத்துவீங்க. நீங்கள் பெரும்பாலும் அதிகமாக பேச மாட்டீங்க.
உஷாரான பார்ட்டி தான். பட் இன்னொரு சமயத்தில் கோபம் வந்துடும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதால காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மூணில் கேது இருப்பது மாபெரும் சிறப்பு, எந்த குறையும் கிடையாது. மொத்தத்தில் வந்து பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இந்த வாரம் பரிகாரம் அதுதான். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சுமாரான வாரமாக சூப்பரான வாரமா என்று சொன்னால் இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருக்கீங்க, சூப்பரான வாரமே என்று நீங்களே சொல்லுவீங்க. டெஃபினட்டாக சூப்பராக இருக்க போது எந்த குறையும் கிடையாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.